ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கேன்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு முரளி வாசிக்கலாம்.
ஓகே. 17/6/2025 இன்றைய காலை முரளி மதுபன்.
ம். ம்.
ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்.
இன்றைக்கு பாபா தலைப்புல சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, தனக்கு நன்மை செய்து கொள்ள வேண்டுமெனில் ஒவ்வொரு வகையிலும் பத்தியத்தை கடைபிடியுங்கள்.
ம். ம். ம்.
மலர் ஆக வேண்டுமெனில் தூய்மையான கைகளினால் சமைக்கப்பட்ட சுத்தமான உணவையே சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். அதான் உங்களுக்கு நீங்களே நன்மை செய்து கொள்ளணும் அப்படின்னா எல்லா விதத்திலையும் பத்தியத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
தூய்மை இல்லாத கைகளினால எந்த உணவையும் நீங்க சாப்பிடக்கூடாது.
ம்.
தூய்மையான கைகள் யார் இருக்காங்களோ, அதாவது யார் யோகியா இருக்காங்களோ, ராஜ யோகியா இருக்காங்களோ, அவங்களால் அவங்க கைகளால சமைக்கப்பட்ட உணவு மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம்.
ஏன்னா அதுல ஒண்ணுலதான் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே தூய்மையற்றவர்களா இருக்காங்க கலியுகத்துல. விகார மனிதர்கள் கைகளால சமைக்கப்பட்ட உணவு சாப்பிடாதீங்க அப்படிங்கிறத சொல்றாரு பாபா. ஏன்னா இப்ப நீங்க தேவதை ஆக போறீங்க, அப்ப எல்லா விதத்திலையும் பத்தியத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பிரம்மா போஜன் சமைக்கிறீங்க, பகவானுக்கே அந்த நீங்க சமைக்கக்கூடிய உணவை அர்ப்பணிக்கிறீங்க அப்படின்னா தூய்மையான விஷயம் தானே. அப்ப அந்த தூய்மையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாபா இத ஸ்ரீமத்தா வச்சிருக்காங்க. ஓகே சிஸ்டர், அடுத்து வாசிங்க.
இன்றைக்கு பாபா கேள்வி கேட்குறாங்க, 21 பிறவிகள் வரை இருக்கக்கூடிய அளவிற்கு குழந்தைகளாகி நீங்கள் இங்கு என்ன பயிற்சி செய்கிறீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
ம். ம். ம்.
அதற்கு பாபா பதில் சொல்றாங்க, சதா உடல் மற்றும் மனதளவில் ஆரோக்கியமாக இருக்கும் பயிற்சியை நீங்கள் இங்கேயே செய்கிறீர்கள்.
ம். ம். ம்.
நீங்கள் ததீச்சி ரிஷியை போன்று யக்ஞ சேவைக்கு எலும்பையும் கொடுக்க தீவிரமாக உழைக்க வேண்டும்.
ம். ம்.
ஆனால் ஹடயோகத்திற்கான விஷயம் கிடையாது.
ம்.
தனது சரீரத்தை பலவீனமாக ஆக்கி கொள்ளக்கூடாது.
ம்.
நீங்கள் யோகா நினைவு மூலம் 21 பிறவிகளுக்கு ஆரோக்கியமானவர்களாக ஆகிறீர்கள்.
ம். ம்.
அதற்கான பயிற்சி இங்கிருந்தே செய்கிறீர்கள்.
ம். சதா உங்க உடல் மற்றும் மனதை ஆரோக்கியமாக்குறதுக்கான பயிற்சி இங்கிருந்தே செய்றீங்க.
ம்.
தத்தீச்சி முனிவரை போல உங்களுடைய சேவையில, யக்ஞ சேவையில எலும்பையும் கொடுக்கணும். தத்தீச்சி முனிவர் வந்து அவருடைய எலும்பையே கொடுத்தார் ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக தேவேந்திரனுக்கு.
ம்.
தேவேந்திரன் கையில இருக்கிறது அந்த வஜ்ராயுதம். அது தத்தீச்சி முனிவருடைய முதுகெலும்பு.
ம்.
அதான் நீங்க யக்கிய சேவைக்காக உங்களுடைய முதுகெலும்பை கூட கொடுக்கணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது அடயோகத்தின் விஷயம் கிடையாது, உடலை பலகீனமாக்க கூடாது அப்படிங்கிறத சொல்றாரு. இருந்தாலும் சேவை செய்றீங்க அப்படின்னா, யக்கிய சேவை செய்றீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய பலன் என்ன கிடைக்கும்னு சொல்றாரு, குசி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப குசி குசி குசியா இருந்து சேவை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்
அடுத்து நினைவின் பலத்தின் மூலமா தான் நீங்க 21 பிறவிக்கான ஆஸ்தி அடையிறீங்க. அப்ப இந்த சமயத்துலதான் நினைவுல இருந்து உங்களுக்கான ஆஸ்தியை உருவாக்கிக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், தாரணைக்கான முக்கிய சாரம்.
ம் ஓகே, இன்றைய தாரணைக்கான முக்கிய சாரம்.
ம்
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல உள்நோக்கும் முகமுடையவர்களாகி தனக்குள் உரையாடி கொள்ள வேண்டும்.
ம் ம்
நான் தேவதையாக ஆகப் போகிறேன், ஆகையால் எனது நடத்தைகள் எப்படி இருக்கிறது?
ம்
எந்த அசுத்த உணவுகளையும் சாப்பிடவில்லை தானே?
ஆமா, நம்ம தேவதையாக போறோம். எந்த விதமான அசுத்த நடத்தையும் இருக்கக்கூடாது, அசுத்த உணவுகளையும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த தூய்மைக்கான விஷயம் அவ்வளவு முக்கியத்துவமா இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், அடுத்த செகண்ட் பாயிண்ட்.
செகண்ட் பாயிண்ட், தனது எதிர்காலத்தை 21 பிறவிகளுக்காக உயர்வானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
ம் ம்
எனில் சுதாமாவை போன்று என்னவெல்லாம் இருக்கிறதோ கள்ளங்கபடமற்ற தந்தையிடம் கொடுத்து விடுங்கள்.
ம்
படிப்பிற்காக எந்த சாக்கும் கூறக்கூடாது.
ம் இப்ப அந்த சுதாமாவின் உதாரணம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
அதான் சுதாமா அப்படிங்கிறது யாருன்னா பக்தி மார்க்கத்துல கிருஷ்ணருடைய ஃப்ரெண்டு. கிருஷ்ணரை சந்திக்கிறதுக்காக சுதாமா போவாரு, கையில ஒரு கைப்பிடி அவல் எடுத்துட்டு போவார்.
ம் ம்
அத கிருஷ்ணர் வாங்கி சாப்பிடுவாரு. சுதாமா அப்ப அந்த சமயம் ஏழையா இருப்பாரு.
ம்
கிருஷ்ணர் வாங்கி அந்த அவலை சாப்பிட சாப்பிட அவருக்கு வீட்டுல வந்து அவர் செல்வம்லாம் பெருகிரும். பெரிய அரண்மனை மாளிகையெல்லாம் அவருக்கு அங்க உருவாக ஆரம்பிச்சிரும். அது போல இங்க பாபாவும் சொல்றாரு, உங்ககிட்ட என்ன இருக்குதோ அது யக்ஞ சேவையில தந்தை கிட்ட அர்ப்பணிங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
இந்த கள்ளங்கபடமற்ற தந்தை உங்களுக்கு சொர்க்கத்துல 21 பிறவிக்கான ஆஸ்திய டிரான்ஸ்பர் செய்து மாற்றம் செய்து கொடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இங்க உண்மையிலே பாபா இங்க செய்த காரியம் அப்படியே பக்தி மார்க்கத்துல அவங்க ஒரு கதையா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே சிஸ்டர், வரதானம்.
இன்றைய வரதானம், ஆதி மற்றும் அனாதி சொரூபத்தின் நினைவு மூலமாக உண்மையான சுய தர்மத்தை கடைபிடித்து நடக்கக்கூடிய தூய்மையானவர் மற்றும் யோகி ஆவீர்களாக.
ம் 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 ம்
பிராமணர்களின் உண்மையான சுய தர்மம் தூய்மை ஆகும்.
ம்
தூய்மையற்ற நிலை என்பது பரதர்மம் ஆகும்.
ம்
எந்த தூய்மையை கடைபிடிப்பதை மனிதர்கள் கடினம் என்று கருதுகிறார்களோ அது குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகவும் சுலபமானது ஆகும்.
ம் ம்
ஏனெனில் நம்முடைய உண்மையான ஆத்மஸ்வரூபம் எப்பொழுதுமே தூய்மை என்ற நினைவு உங்களிடம் உள்ளது.
அனாதி சொரூபம் பவித்ர ஆத்மா ஆகும். மேலும் ஆதி சொரூபம் பவித்ர தேவதை ஆகும். இப்பொழுதைய கடைசி பிறவி கூட பவித்ர பிராமண வாழ்க்கை ஆகும். எனவே தூய்மைதான் பிராமண வாழ்க்கையின் தனித்தன்மை ஆகும். யார் பவித்திரமாக இருக்கிறார்களோ அவர்களே யோகி ஆவார்கள்.
பிராமணர்களுடைய சுய தர்மமே என்ன? தூய்மை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தூய்மை.
அப்ப தூய்மையற்ற தன்மை பரதர்மமாகும், பிற தர்மமாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த உலகத்துல இருக்கவங்க தூய்மையை கடைபிடிக்கிறது மிகவும் கஷ்டம் அப்படின்னு எதெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் குழந்தைகளாகிய நீங்க கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவும் சுலபமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம் அப்படின்னா ஆத்ம ரூபத்துல உங்களுடைய இயற்கை தன்மையே அந்த தூய்மை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனாதி சொரூபமே ஆத்மாவின் சொரூபமே தூய்மை தான். ஆதி சொரூபமான அந்த தேவதா சொரூபம் கூட தூய்மை தான். இப்ப இந்த சமயத்துல நீங்க இருக்கீங்க, பிராமண வாழ்க்கையில இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய தனித்தன்மையும் அந்த தூய்மை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உங்களுக்கு அந்த தூய்மையை கடைபிடிக்கிறது மிகவும் சுலபமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த தூய்மையின் மூலமா தான் நீங்க அந்த 21 பிறவிக்கான ஆஸ்தியை அடையிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், லாஸ்ட் பாயிண்ட் என்ன சிஸ்டர் சொன்னாங்க?
யார் பவித்திரமாக இருக்கிறார்களோ அவர்களே யோகி ஆவார்கள்.
ஆமா, அந்த என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தூய்மையாகுங்க யோகியாகுங்க அப்படிங்கறதான் பாபாவுடைய முக்கியமான வரதானமே. ஒண்ணு தூய்மையை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னாலே கூடவே யோகியாவும் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. யோகியா இருந்தீங்கன்னா தூய்மை ஆயிடுவீங்க, தூய்மையா இருந்தீங்கன்னா யோகி ஆயிடுவீங்க. அப்படி ரெண்டுமே நீங்க மேட்ச் பண்ணி பாத்துக்கலாம் அதுல. <laughs> ஓகே சிஸ்டர், சரி வாசிங்க.
இன்றைய ஸ்லோகன், சகஜ யோகி என்று கூறி கவனக்குறைவை எடுத்து வராதீர்கள், சக்தி ரூபம் ஆகுங்கள் அப்படின்னு சொல்லி.
ஆமா, எப்பவுமே சகஜ யோகி, நாங்க சகஜ யோகி தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் அந்த கவனக்குறைவுல இருக்கக்கூடாது. எப்பவுமே அந்த நினைவுக்கான அந்த சக்தி ஸ்வரூபமா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவனக்குறைவு எப்படி வரும் அப்படின்னா, சகஜ யோகின்னு தானே அப்பா சொல்லியிருக்காரு, அப்ப சகஜமா இருக்கலாம் அப்படின்றதே ஒரு அலட்சியம் வந்துடும். அதான் கவனக்குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பவுமே சகஜமா தான் இருக்கணும் யோகா, அது சக்தி ஸ்வரூபமா இருக்கணும், பவர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இயல்பான நினைவா இருக்கணும். செய்யணுமே நினைச்சு கடுமையா அந்த உழைப்பு செய்துட்டு இருக்க கூடாது. அன்பான தந்தையை அன்பா நினைவு செய்யறோம், அவ்வளவுதான் விஷயம். அன்பான தந்தையை அன்பா நினைவு செய்யறோம், அதன் மூலமாவே சக்தி ஸ்வரூபம் ஆயிடுவோம். இதைத்தான் அப்பா சகஜ யோகம்னு சொல்றாரு. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். அன்பா தந்தையை நினைக்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டமா அப்படின்றதுக்கு தான் கவனக்குறைவுல போயிடாதீங்க, சகஜ யோகி சகஜ யோகின்னு சொல்லிட்டு நல்லா சக்திசாலியான ஸ்வரூபத்தில இருந்து நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைய அவ்யக்த சமிக்கை.
ம்.
ஆத்மீக ஸ்திதியில் இருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள், உள்முகமானவர்கள் ஆகுங்கள்.
ம்.
அந்தர்முகி சதா சுகி.
ம்.
உள்முகமே சதா சுகம் என்று கூறப்படுகிறது.
ம்.
எந்த ஒரு வெளியில் இருக்கும் கவர்ச்சிகள் அவர்களை கவரவே முடியாது.
ம்.
ஒருபொழுதும் மன வழிகளோ அந்நிய வழிகளோ கவர முடியாது.
ம். ம்.
உள்முகமாக இருந்து எப்பொழுதும் சுகமாக இருப்பவர்கள் சுகமளிக்கும் வள்ளலின் குழந்தைகள்.
ம்.
மாஸ்டர் சுகமளிக்கும் வள்ளலாக இருப்பார்கள்.
ம்.
வெளிமுக தன்மையிலிருந்து விடுபட்டு இருப்பார்கள்.
ம். அந்தர்முகி சதா சுகி. யார் எப்பவும் அந்தர்முகமா இருப்பாங்களோ அவங்க சதா சுகமுடையவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வெளிநோக்கு முகத்துல எந்த ஒரு கவர்ச்சியினாலும் கவரப்பட மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. வெளிநோக்குல எந்த ஒரு விஷயத்தினாலையும் அந்த அந்தர்முகத்துல இருக்கவங்க கவர்ச்சிக்கப்பட மாட்டாங்க. அப்ப அந்தர்முகம் மிகவும் அந்த முக்கியமான அந்த சொரூபமா இருக்குது. அடுத்து என்ன சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க?
உள்முகமாக இருந்து எப்பொழுதும் சுகமாக இருப்பவர்கள் சுகமளிக்கும் வள்ளலின் குழந்தைகள்.
ம்.
மாஸ்டர் சுகமளிக்கும் வள்ளலாக இருப்பார்கள்.
ம். அதான் எப்பவுமே அந்தர்முகமா இருக்கக்கூடியவங்க தன்னைத்தானே சுகமுடையவர்களாகவும் வச்சுக்கிடுவாங்க. அவங்க மாஸ்டர் சுகவள்ளலாவும் இருப்பாங்க. ஏன்னா சுகம் அளிக்கக்கூடிய வள்ளலின் குழந்தைகள் இல்லையா, அதான் மாஸ்டர் சுகவள்ளலாவும் இருப்பாங்க. ஒருபோதும் அந்த வெளிநோக்கு முகத்துல கவர்ச்சிக்கப்பட்டு போக மாட்டாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அந்தர்முகி சதா சுகி அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். Okay sister, thank you.
அதே மாதிரி வெளிமுக தன்மையிலிருந்து விடுபட்டும் இருப்பார்களாம்.
ஆமா <laughs> ஆமா. Okay sister, thank you. Om Shanti.
Okay okay brother, thank you. Om Shanti. Thank you Baba.
Thank you Thank you Baba.